வேடசந்தூரில் தமிழ்நாடு அரசு நெடுஞ்சாலைத்துறை சார்பில் திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தொட்டனம்பட்டி நல்லமனார்கோட்டை கிராமத்தில் Dindigul Karur main road S H எழுபத்தி நான்கு மாநில நெடுஞ்சாலையில் ரூபாய் பதினாறு புள்ளி தொண்ணூறு கோடி மதிப்பீட்டில் தொட்டனம்பட்டி முதல் கொக்கோ ஃபேக்டரி வரை, திருக்கன் முதல் சுந்தரபுரி வரை, குளத்தூர் முதல் லட்சுமிபுரம் வரை நான்கு வழி மாநில நெடுஞ்சாலையாக விரிவாக்க பணிக்கான அடிக்கல் நாட்டு விழாவில் அமைச்சர் சக்கரபாணி தலைமையேற்று அடிக்கல் நாட்டி வைத்தார்கள். இந்நிகழ்வில் வேடசந்தூர் சட்டமன்ற உறுப்பினர் காந்திராஜன், ஒன்றிய பேரூர் கழக செயலாளர், கழக மாவட்ட ஒன்றிய பேரூர் கிளை நிர்வாகிகள் உட்பட மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
வருகை புரிந்து எங்களது நீண்ட நாள் கோரிக்கையான இந்த சாலை விரிவாக்க பணியினை துவங்கி வைத்த நமது மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு உணவு மற்றும் உணவு வழங்கல் துறை அமைச்சர் அவர்களுக்கும்.